Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் எந்த பாடத்தோட முன்னுரை பார்க்க போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள் தொகை போக்குவரத்து வணிகம் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கும். சரிங்களா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாடம். சரிங்களா? இந்த பாடத்திலேயே, இந்த பாடத்தோட பெயர்லேயே இது எதை பற்றி பேச போகுதுன்னு இருக்கும். ஸோ மக்கள் தொகை, இந்தியாவில் மக்கள் தொகை எப்படி இருக்குது, சரிங்களா? மக்கள் அடர்த்தி, மக்கள் தொகை பரவல். அதாவது மக்கள் அடர்த்தி அப்படின்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ள வாழக்கூடிய மக்களின் எண்ணிக்கை, அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்க. இப்போ மக்கள் தொகை அடர்த்தி ஒவ்வொரு நகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஸோ சண்டிகரில் எவ்வளோ இருக்காங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்காங்க, எங்கே அதிகமாக இருக்காங்க, எங்கே கம்மியாக இருக்காங்க, யூனியன் பிரதேசத்தில் எதில் அதிகம் எதில் கம்மி அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை பரவல். ஸோ மக்கள் தொகையோட பரவல் எந்த அளவுக்கு இருக்குது. இப்போ சென்னைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னையில் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, பக்கத்தில் இருக்கிற காஞ்சிபுரத்தில் கம்மியாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ எது வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல மக்கள் தொகையோட பரவல் இருக்குது அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடம் பேசும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகையோட வளர்ச்சி எப்படி இருக்குது. சரிங்களா? மக்கள் தொகையோட வளர்ச்சி ஆண்டு ஆண்டுக்கு எந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு அரசாங்கம் மக்கள் எவ்வளோ இருக்காங்க, எந்த ஏரியாவில் எவ்வளோ இருக்காங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் திட்டங்கள் தீட்ட முடியும். ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக அப்டேட்டில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மக்கள் தொகையோட வளர்ச்சி எப்படி இருக்குது, அந்த வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய காரணங்கள் என்னென்ன, சரிங்களா? ஸோ போன பத்தாண்டுக்கும் இந்த பத்தாண்டுக்கும் எப்படி இருக்குது, சுதந்திரம் வாங்கின காலத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா குறிப்புகள் இந்த பாடத்தில் இருக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் மக்கள் தொகை வளர்ச்சியில் பல்வேறு காலகட்டங்கள் இருக்கும். சரிங்களா? நிலையா அதிகப்படியான மக்கள் தொகை வளர்ச்சி, அதற்கப்புறம் நிலையான வளர்ச்சி, அப்புறம் அதிக வளர்ச்சியிலிருந்து இப்போ குன்றல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரும். ஸோ அந்த காலகட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா பேசும். ஸோ மக்கள் தொகையோட இன் அண்ட் அவுட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடம் வந்து முதல்ல பேசிடும். ஸோ அதை ஃபர்ஸ்ட்டு படிச்சிங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடப்பெயர்வு. சரிங்களா? இப்போ சென்னையில் அதிகப்படியான மக்கள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வெளியே எல்லா ஊர்லேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா தங்கியிருப்பாங்க. காரணம் வேலை வாய்ப்புக்கோசரம். அவங்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பின்மை கம்மியாக இருக்கும். ஸோ அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடம் வந்து பேசும், இடப்பெயர்வு. ஸோ அவங்களோட ஏன்னா வந்து கல்வி என்ன, மதம் என்ன அப்படிங்கிறத பற்றியான கணக்கெடுப்போட இந்த மக்கள் தொகையோட இந்த இடப்பெயர்வு இருக்கும். ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயது கலவை. ஸோ இடம்பெயர்ந்திருக்காங்களே, எந்தெந்த வயசுல வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கள் கலந்துருக்காங்க, இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்களா, பெண்கள் அதிகமாக இருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடம் பேசும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலின விகிதம். பாலின விகிதம்னா 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க, ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளோ இருக்காங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளோ இருக்காங்க, ஸோ எங்கே கம்மியாக இருக்காங்க, எங்கே அதிகமாக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தருமபுரியான ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெண் சிசு கொலையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிகப்படியாக ப்ரமோட் பண்ணுவாங்க.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பாலின விகிதம் எந்தெந்த மாநிலங்களில் அதிகம், எந்தெந்த மாநிலங்களில் குறைவு அப்படிங்கிறத பற்றி பேசும். அதற்கப்புறம் எழுத்தறிவு விகிதம். ஸோ இந்தியா முழுமைக்குமான ஆண்கள் பெண்களுக்கான எழுத்தறிவு என்ன, எழுத்தறிவு விகிதம் என்ன, அதில் எந்த மாநிலம் பெரிய அளவில் இருக்குது, எந்த மாநிலம் கம்மியாக இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் மக்கள் தொகை எந்த அளவுக்கு இந்த இடத்துல ரோல் பண்ணுது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எழுத்தறிவு விகிதம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ காரணம், மக்கள் தொகை அதிகம், அவங்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள் நிறைய பேருக்குனால நிறைய பேருக்கு சென்றடையாது, அதனால் வறுமை பிரியில் இருக்கும், எழுத்தறிவு குறையும். சரிங்களா? ஸோ ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் இருக்கிற தொடர்பை வந்து நம்ம பார்த்திங்கன்னா பார்த்துருவோம். அடுத்து தொழில் சார்ந்த கட்டமைப்பு. ஸோ இந்தியாவில் மூன்று வகையான தொழிலாளர் இருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முழு நேர தொழிலாளர்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 6 வருஷத்தில் எல்லா நாளும் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஸோ முதன்மை தொழிலாளர்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஈடுபடுறாங்க, வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பகுதி நேர தொழிலாளர்கள். பகுதி நேர தொழிலாளர்கள் அப்படின்னா 6 மாதத்துக்கும் குறைவாக வேலைக்கு போகிறவங்க. அதற்கப்புறம் தொழிலாளர்கள் அல்லாதவர், வேலைக்கே போகாதீங்க. இவங்க ரெண்டு குரூப்பையும், இந்த முதன்மையான தொழிலாளர்களையும் அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி நேர தொழிலாளர்களையும் சார்ந்து இருக்கக்கூடிய வேலைக்கு செல்லாதவர்களோட பர்சன்டேஜ் என்ன. ஸோ இது எல்லாமே எதுக்கு அரசு வந்து பார்த்திங்கன்னா கணக்கெடுக்குதுன்னா சரியான வகையில் திட்டங்கள் தீட்டுறதுக்கோசரம். சரிங்களா? அதை பற்றி இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேசும். இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நகரமயமாக்கல். நகரமயமாக்கல் அப்படின்னா ஒரு சிட்டி இருக்குது, அதோட புறநகர் பகுதி வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமம்ங்கிறத தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நகரம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த நகரமயமாக்கல் எப்படி இருக்குது, ஊரக பகுதியிலிருந்து மக்கள் வந்து ஏன் நகரம் நோக்கி போகிறாங்க, அதற்கான காரணம் என்ன, இந்திய அளவில் எந்த மாநிலம் நகரமயமாக்கலுக்கு உட்பட்டிருக்கு, எந்த மாநிலம் நகரமயமாக்கலுக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற டேட்டா இந்த பாடம் வச்சுருக்கும். சரிங்களா? அதுவும் ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனித வள மேம்பாடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், மனித வள மேம்பாட்டோட குறியீடுகள் என்ன, இந்தியாவில் அந்த குறியீடுகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா பேசும். அதோட குறியீடுகள், அதோட அளவுகள், எல்லாத்துக்கும் அந்த மனிதவள மேம்பாட்டுக்கு காரணமான சுகாதாரம், கல்வி அதெல்லாம் கிடைக்குதா, ஸோ இந்தியாவில் எந்தெந்த அளவுகோலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனிதவள மேம்பாடை கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டேட்டா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகையோட கணக்கு முடிஞ்சிடும். ஸோ இது மொத்தமும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை கீழே வரும். அதற்கப்புறம் இந்த பாடம் அடுத்து எதை பற்றின்னு பேசணும் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து. போக்குவரத்துனா நம்ம மூன்று வகையாக பிரிக்கலாம். ஈஸி. வான்வழி, தரைவழி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீர்வழி. ஸோ தரைவழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சாலை போக்குவரத்து இந்தியாவில் எந்த அளவுக்கு இருக்குது, எந்தெந்த பகுதிகள் சாலையால் இணைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ சாலைன்னு வந்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைகள் NHS.
சரிங்களா? எது பெரிய NHS, எது சின்ன NHS, பெரிய NHS எதை வந்து எந்த ரெண்டு பகுதி வந்து இணைக்குது, சின்ன NHனா எது, எத்தனை NH இருக்கு, அது எந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணுது. ஏன்னா ஒரு இடத்துல ரோடு போட்டால் தான் அந்த நாடு வளரும், அந்த மாநிலம் வளரும். ரோடு போட்டதுக்கப்புறம் ஒரு ஊரே வந்து பார்த்தீங்கன்னா அதோட டோட்டலாக அதோட கட்டமைப்பே மாறி போயிடும். மக்கள்லாம் கொஞ்சம் பணம் வர ஆரம்பிச்சுக்கும் போக்குவரத்து சரியாக இருந்தால். ஸோ அதில் வர அந்த NHோட இது என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த NHக்கு அப்புறம் மாவட்ட சாலைகள் இருக்கும், எல்லைப்புற சாலைகள் இருக்கும், சரிங்களா, பன்னாட்டு சாலைகள் இருக்கும். ஸோ இந்த சாலைகள் எங்கெங்கே இருக்குது, இதில் எது எது எதை எதை கனெக்ட் பண்ணுது. அப்புறம் தங்க நாற்கர சாலை திட்டம், இந்தியாவோட 4 மூலையையும் வந்து கனெக்ட் பண்ணுற தங்க நாற்கர சாலை திட்டத்தை பற்றி இது பேசும். எந்தெந்த பகுதியில் இணைக்குது, எவ்வளோ பெருசு, இது எங்கே சந்திக்குது அப்படிங்கிறத பற்றி பேசும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் சாலைகள், விரைவு சாலைகள், அதை பற்றி பேசும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாலை போக்குவரத்து கீழே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில், ஏன் இந்திய அளவில் நம்பர் 1 அதிக பேர் வேலை செய்யக்கூடிய நிறைய ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு துறை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே துறை. ஸோ ரயில்வே துறைக்குன்னு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தனியாக போட்டிருந்தாங்க. அந்த ரயில்வே துறையை பற்றி இந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா பேசும். சரிங்களா? ரயில்வே துறையில் எத்தனை ஜோன்ஸ் இருக்குது, 17 ரயில்வே மண்டலங்கள் இருக்கும். ஸோ பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது என்னென்ன மண்டலங்கள், ஏன் ரயில்வே துறை பெருசு, எவ்வளவு தொலைவு இருப்பு பாதைகள் போட்டிருக்காங்க, எந்தெந்த பகுதிகளை வந்து கனெக்ட் பண்ண முடியாத பகுதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இணைப்பு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பேசும். அடுத்து கொங்கன் ரயில்வே. ஸோ கொங்கன் ரயில்வேனா கிட்டத்தட்ட ஒரு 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 40-50 ஆறுகளை கடந்து 70 சுரங்கங்களை கடந்து 200 சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கிற மாதிரி ஒரு ரயில்வே ஒரு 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 இது பாலம் போட்டிருப்பாங்க, இருப்பு பாதை பாலம். அந்த இருப்பு பாதை, அந்த கொங்கன் ரயில்வே, அதை பற்றி பேசும். 1998 ஆரம்பித்து அந்த கொங்கன் ரயில்வே பற்றி இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய அளவில் போயிட்டு இருக்கிற மெட்ரோ, எங்கெங்கே மெட்ரோ ஆரம்பித்தாங்க, சரிங்களா? ஸோ மெட்ரோவோட முக்கியத்துவம் என்ன, எந்தெந்த சிட்டியில் மெட்ரோ இருக்குது, எந்தெந்த சிட்டியில் முதல்ல ஆரம்பித்தாங்க, கடைசி ஆரம்பித்த மெட்ரோ சிட்டி என்ன, ஸோ மெட்ரோ ரயில் சேவையை பற்றி பேசும். சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி பேசுது அப்படின்னா, இப்போ சாலை போக்குவரத்து முடிஞ்சிச்சு, சாலை போக்குவரத்துலேயே சாலை வழி பார்த்தாச்சு, ரயில்வே போக்குவரத்து பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீர்வழி. நீர்வழி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த நீர்வழி, இன்னொன்று உள்ளூருக்குள்ளேயே. சரிங்களா? கடல் சார்ந்த நீர்வழியை பற்றி இது பெரிய அளவில் பேசாது. சரிங்களா? உள்நாட்டுக்குள்ளே எந்தெந்த நீர்வழிகள் இருக்குது, உள்நாட்டு நீர்வழினா உள்ளே இருக்கிற ஆறு குளங்களை வச்சு அந்த வழியாக வந்து போகுது, எந்தெந்த நீர் தடங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசும். அது வந்து சின்னதாக தான் இருக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போக்குவரத்தில் சாலையை பார்த்தாச்சு, நீர்வழியை பார்த்தாச்சு, அடுத்து என்ன இருக்குது, வான்வழி. ஸோ வான்வழியில் ரெண்டு இருந்தது. சரிங்களா? இந்தியாவோட அஃபிஷியல் ஏர்லைன் சிஸ்டம் வந்து ரெண்டு இருந்துச்சு, ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ். ரெண்டு எப்போ ஆரம்பித்தாங்க, எப்போ இணைச்சாங்க, முதல்ல வான்வழியை பயன்படுத்துனது யார், எதுக்காக பயன்படுத்தினாங்க, இதை பற்றி இந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஏர்போர்ட்ஸ் இருக்குது, சர்வதேச விமானங்கள் எத்தனை இருக்குது, சிவில் விமானங்கள் எத்தனை இருக்குது, பாதுகாப்புத்துறை கீழே இந்த விமான நிலையங்கள் எது எது இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவன்ஹான்ஸ். பவன்ஹான்ஸ்னால் ஹெலிகாப்டர் இருக்கு இல்லையா? ஸோ ஹெலிகாப்டரோட அந்த பவன்ஹான்ஸ் எங்கே இருக்குது, எங்கே ஆரம்பித்தாங்க, அது எதற்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா பேசும். ஸோ மக்கள் தொகை பார்த்தாச்சு, போக்குவரத்து பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு. தகவல் தொடர்புனா அது ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தனி மனித தகவல் தொடர்பு, அடுத்து பொது தகவல் தொடர்பு. தனி மனிதனா நீங்களும் நானும் பேசிக்கிறது, ஃபோனில் பேசிக்கிறது, அஞ்சல் மூலமாக, தந்தி மூலமாக. ஸோ இந்த மூணை பற்றி பேசும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொது தகவல்னா இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது தகவல், இணையம். ஸோ இதில் வந்து நான் பேசுவேன், நிறைய பேர் கேட்கலாம், நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இணைய பயன்பாடு இந்தியாவில் எப்படி இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி பொது தகவல் இன்னும் என்னென்ன வரும், வானொலி. வானொலியில் ஒருத்தர் பேசுவாங்க, எல்லாரும் கேட்பாங்க. ஸோ வானொலி எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, எது அதோட தலைமையிடம், அதோட ரீச் எப்படி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி, டிவி, நியூஸ் சேனல்ஸ், செய்தி ஊடகங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொது தகவல் தொடர்பு சாதனங்கள். இதை பற்றி என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பேசும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடம் எதை பற்றி பேசும்னா வணிகம். ஸோ வணிகம் பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று உள்நாட்டு வணிகம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வணிகம். ஸோ இதில் இருக்கிற சவால்கள், வணிகம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த பாடத்தில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக படிக்கக்கூடியது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் நிறைய பாயிண்ட் இருக்கும். ஸோ அது எல்லாமே படிச்சுங்க. இங்கே நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 11th economics வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி, மக்கள் தொகை பரவல், எந்த மாநிலத்தில் அதிகம், எந்த மாநிலத்தில் கம்மி, பாலின விகிதம் எங்கே அதிகம் எங்கே கம்மி அப்படிங்கிறத நீங்கள் படிச்சுப்பீங்க, சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலை போக்குவரத்து, சரிங்களா? ஜங்ஷன்ஸ், ரயில்வே ப்ளஸ் வந்து இந்த என்ஹெச்எஸ்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துங்க. ஸோ தனித்தனியாக படிச்சிட்டிங்க அப்படின்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன், போன வீடியோவில் சொன்னதை நான் இதுவும் சொல்கிறேன். ஸோ இந்த பாடம், இந்த ஜியோகிராஃபியில் இருக்கிற 6 பாடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கும்போதே ரொம்ப டைம் எடுத்து கரெக்டாக நீட்டாக படிச்சிட்டிங்க அப்படின்னா செகண்ட் டைம் ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸி. அவசர அவசரமாக படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்கன்னா செகண்ட் டைம் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது மறுபடியும் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் மாதிரி இல்லை இந்த பாடங்கள், சரிங்களா? இந்த பாடம் கொஞ்சம் உங்களுக்கு மறக்கக்கூடிய பாடங்கள், ஏன்னா தகவல்கள் அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு நீங்கள் அந்த பாடங்கள் படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.